ஸ்ரீ சங்கர தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். மீண்டும் உங்கள் அனைவரையும் ஏற்றி விடப்பா ஐயப்பா நிகழ்ச்சியில் சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். இந்த இசை பயணமாக ஆரம்பிக்கப்பட்ட ஏற்றி விடப்பா ஐயப்பா நிகழ்ச்சி ரொம்பவே சக்சஸ்ஃபுல்லா போயிட்டு இருக்கு. இந்த யாத்திரை இசை யாத்திரையாக அமைஞ்சிருக்கு. இந்த இசை யாத்திரையில நம்ம இன்னைக்கு பார்க்க போறது ஒரு தீர்த்த யாத்திரையை பற்றின ஒரு தகவல் தான். தீர்த்த யாத்திரை அப்படின்னு சொன்னாலே இது நம்மளோட வாழ்க்கையில ஒன்று அமைஞ்ச ஒரு விஷயம். இந்த காலகட்டங்கள்ல பயணங்கள் மேற்கொள்வதற்கு நிறைய வசதிகள்லாம் இருந்தது. ஆனா அந்த காலகட்டங்கள்ல வசதிகள்லாம் இல்லாம இந்த தீர்த்த யாத்திரைகளை நம்ம பெரியோர்கள்லாம் பண்ணியிருக்காங்க. தீர்த்த யாத்திரை பண்ணின புண்ணியங்கள் மகத்தானது அப்படின்னு பல மகனியர்கள் சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். இந்த sabrimala செல்லக்கூடிய பக்தர்களுடைய வாழ்க்கையிலையும் தீர்த்த யாத்திரையானது அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். ஆமாங்க, இந்த sabrimala யாத்திரையில அமைஞ்சிருக்க பம்பா நதியில குளிச்சுட்டு போய் ஐயப்பனை சேவிக்கிறது ஒரு முக்கியமான சடங்காகவே ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அவ்வளவு மகத்துவம் வாய்ந்தது இந்த பம்பா நதி. நூத்தி எழுபத்தாறு கிலோமீட்டர் பாயக்கூடிய இந்த பம்பா நதியானது கேரள தேசத்தையே செழிப்பாக வச்சிருக்கான்னு சொல்லலாம். கங்கை நதிக்கு அடுத்தபடியாக புண்ணியமான நதியாக கருதப்படுறது இந்த பம்பா நதி. அதற்காகத்தான் இவளுக்கு தட்சிண கங்கைன்னு ஒரு பேர். நம்ம வாழ்க்கையில கஷ்டங்கள் ஏற்படும் பொழுதெல்லாம் பகவானை நினைச்சு கோவிலை நோக்கி நம்ம ஓடின்னு இருக்கோங்க. இதுல பல பேருக்கு இந்த தீர்த்த யாத்திரையா சென்று க்ஷேத்திர யாத்திரை செல்ற வழக்கமும் இருந்திருக்கு. சாமானிய மக்களான நம்ம வாழ்க்கையில ஏற்படக்கூடிய கஷ்டங்களை தீர்க்கறதுக்கு நம்ம கடவுளை தேடி ஓடின்னு இருக்கோம். ஆனா கடவுளாக இருந்த ராமருக்கே அவருக்கு ஏற்பட்ட கடின காலங்கள்ல அவர் மேற்கொண்டது பதினாலு வருஷ வனவாசத்துல தீர்த்த யாத்திரை. கடவுள்களே தீர்த்த யாத்திரையை மேற்கொண்டிருக்காங்கன்னா அப்போ எவ்வளவு வசந்ததான் இந்த தீர்த்த யாத்திரை அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்க முடியாது. சரி நேயர்களே, நம்ம நிகழ்ச்சியில அடுத்ததா நம்ம பார்க்க போறது ஒவ்வொரு நாளும் இந்த விரதத்துல நம்ம செய்ய வேண்டியது என்ன, செய்யக்கூடாதது என்ன அப்படின்றத நமக்கு அழகா எடுத்து சொல்லிட்டு இருக்கார் கலைமாமணி வீரமணி ராஜு அவர்கள். நேற்றைய தினம் இருமுடியில கட்டின பொருட்களை எல்லாம் எப்படி வீணாக்காம பயன்படுத்துன்றதை பத்தி சொல்லியிருந்தார். இப்போ இந்த இருமுடியில நிரப்பக்கூடிய பொருளை யார் நிரப்புவா அப்படின்றத இப்ப நமக்கு சொல்ல போறாங்க. வாங்க கேட்கலாம்.
ஏற்றி விடப்பா ஐயப்பா, எங்களையும் வாழ்விலே ஏற்றிவிட ஐயப்பா. இது என்ன, இப்போ அந்த இருமுடியில தேங்காய் எவ்வளோ வைக்கணும் அப்படின்னு நம்ம நேற்றுக்கு பேசினோம். ஒரு தேங்காய் முத்திரைக்காய் நீங்க வீட்டில் ஒரு தேங்காய் கர்ப்பசாமிக்கு உடச்சிட்டு போயிடுறீங்க. இந்த இருமுடி பையில் வைக்க வேண்டிய விஷயம் ஐயப்பனுடைய அபிஷேக சாமான்கள். அவங்க பண்றாங்களோ இல்லையோ, இது நான் இப்போ சொல்றது ஒரு கான்ட்ரவர்சியா இருக்கலாம். அங்க யாரும் மற்ற அபிஷேகம் பண்றதில்லை. அதனால அதை வந்து பிளாஸ்டிக் கவர்ல தேன் அவல் எல்லாத்தையும் அடைச்சிட்டு போய் சாமிமார்கள் செய்யற தப்புன்னு நான் சொன்னேன்ல, தவறுன்னு, அங்க கொண்டு போய் இந்த அரிசி இருமுடியில அரிசி போடுறாங்கல்ல, இந்த இருமுடியை நிறைக்கும் பொழுதே ஒரு முக்கியமான விஷயத்தை சுவாமிமார்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். யாரு விரதம் இருக்காங்களோ அவங்க தான் நெய் நிறைக்கணும்.
நான் சொல்றது உங்களுக்கு கடினமான விஷயமா இருக்கலாம், ஆனா இதுதான் ரியாலிட்டி, இதுதான் உண்மை. நான் சத்தியத்தை மட்டுமே பேசுகிறேன் iyappan விஷயத்தில். பொய்யான விஷயங்களை சொல்லி, ஏன்னா ஐயப்பன்ட்ட பொய் சொல்ல முடியாது. சில பேர் வேண்டிப்பான், சார் எங்க அண்ணனுக்கு உடம்பு சரியில்லை, எங்க நண்பருக்கு உடம்பு சரியில்லை, எங்க நண்பருடைய ஒய்ஃபுக்கு உடம்பு சரியில்லை, நான் ஒரு முத்திரை தேங்காய் நான் எடுத்துக்கிறேன், எக்ஸ்ட்ரா தேங்காய் அவங்களுக்காக எடுத்துக்கிறேன். நிறைய பேர் வேண்டிப்பீங்கல்ல, இந்த நிகழ்ச்சியை பார்ப்பவங்களுக்கு தெரியும், பார்க்குறவங்களுக்கும். அவங்க வேண்டும் போது அவங்க என்ன சொல்லுவாங்க தெரியுமா? எனக்கு வந்து பதினஞ்சாம் தேதி நான் sabrimala கிளம்புறேன், நீ அங்கே வந்துரு, கோவிலுக்கு வந்துரு, அங்கே நெய் நிறச்சி கொடுன்னு சொல்லுவாங்க. நீ அவங்களுக்காக வேண்டிக்கிறது தப்பே இல்லை. உங்க ஃப்ரெண்டு நல்லா இருக்கணும்னு நீ ஆசைப்படுறது தப்பு இல்லை. உங்க அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, எங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, அவங்களுக்காக நான் ஒரு தேங்காய் எடுத்துன்னு வரேன், நெய் எடுத்துன்னு வரேன், நீ வேண்டிக்கிறது தப்பு இல்லை. ஆனால் யாரு விரதம் இருக்காங்களோ அவங்க மட்டும்தான் அந்த நெய்யை நிறைக்கணும், வேற யாரும் நிறைக்கக்கூடாது. உங்க அம்மாவே இருக்கட்டும், உங்க அப்பாவே இருக்கட்டும், உங்க அண்ணாவா இருக்கட்டும், உங்க தம்பியா இருக்கட்டும், உங்க ஒய்ஃபா இருக்கட்டும், அந்த தேங்காய் நிறைக்கிற உரிமை விரதம் இருக்கும் அன்பர்களுக்கு மட்டுமே உண்டு. மற்றவங்க நிறைச்சி கொடுக்கக்கூடாது. சில பேர் இப்படி தொட்டுப்பாங்க அவங்க நெய் நிறைக்கும் பொழுது, அது தப்பு இல்லை. இப்ப அம்மாக்காக வேண்டிண்ட அப்படின்னா உன்னோட தேங்காய் நிறைக்கும் போது நீ நிறைச்சிடலாம். அவங்களுக்காக வேண்டின தேங்காயை நிறைக்கும் பொழுது உங்க அம்மா உன்னை தொட்டுக்கலாம். ஆனா உங்க அம்மா நிறைக்க கூடாது, உங்க மனைவி நிறைக்க கூடாது. நீங்க யாருக்கு வேண்டிக்கிறீங்களோ அவங்க நிறைக்க கூடாது நெய்யை. நீ தான் நிறைக்கணும், உன் கையால நிறைக்கணும், அவங்க வேணா தொட்டுக்கலாம். இது நிறைய பேருக்கு தெரியாம விரதம் இல்லாதவர்கள் வந்து நெய் நிறைச்சு கொடுப்பாங்க. கொடுத்தா தப்பு இல்லை, ஆனா பயன் இல்லை. நம்ம எதுக்கு பண்றோம்? நமக்கு பலன் வேணும் தானே பண்றோம். அப்ப பலன் இருக்காது அப்படின்னா எதுக்கு சார் அதை பண்றது? அதனால இந்த இருமுடி விஷயத்துல இதுல கவனமாக இருக்க வேண்டும். ஒண்ணு, இங்கேருந்து நம்ம போறோம், கன்னிமூல கணபதியிட்ட இருமுடியை பிரிக்க கூடாது. நிறைய பேர் என்ன தெரியுமா பண்றாங்க, எல்லா தேங்காயும் இருமுடியில வச்சிருவான். ஏன்னா அவனோட சைட் பேக்ல தேங்காய் போட்டா வெயிட் ஆயிடும் சார், sabrimala ஏறும்போது தூக்க முடியாது சார், மூச்சு வாங்கும் சார், கஷ்டப்படும் சார் அப்படின்னு சொல்லலாம். அது ஒரு சாக்கா வேணா சொல்லலாம், ஆனால் அது உண்மை அல்ல. நீங்க என்ன பண்ணணும், அதனால என்ன பண்ணுவான், இருமுடியில தேங்காய் எல்லாம் போட்டுட்டு கன்னிமூல கணபதிக்கு தேங்காய் உடைக்கணும்னு சொல்லிட்டு பம்பா கணபதிட்டு ஏறின உடனே இருமுடியை பிரிப்பான். இருமுடியை அங்க பிரிக்க கூடாது, சன்னிதானத்துல தான் இருமுடியை பிரிக்கணும். ஏன்னா இந்த நெய் நம்ம யாருக்கு கொண்டு போறோம், நம்ம ஐயப்பனுக்கு கொண்டு போறோம் அபிஷேகத்துக்காக. அந்த வழியில சும்மா பிரிச்சு கிரிச்சு இருமுடி விளையாடுற இருமுடி இல்லைங்க, இது விளையாடுற ஃபுட்பால் கிடையாது அது. அதே மாதிரி sabrimala க்கு போற வழியில இருமுடியை வைக்கிற இடம் கண்ணா பின்னான்னு வைப்பான். இவன் டீ சாப்பிட்றதுக்காக ஒரு கடையில் நிறுத்துவான். அந்த கடையில அந்த டேபிள் போட்டிருப்பான். அங்கே பரோட்டா சாப்பிட்ருப்பான், நெய் தோசை சாப்பிட்ருப்பான், நெய் ரோஸ் சாப்பிட்ருப்பான். அந்த டேபிளில் போய் இவன் இருமுடியை வைப்பான். வைக்கவே கூடாது. ஒன்று, பத்திரமா ஒரு துணியை போட்டு சுற்றி பக்கத்தில் இருக்கிற சேர்ல வச்சுக்கோ, இல்லை உன் மடியில வச்சுக்கோ. அதை விட என்ன வேலை உனக்கு? நான் அதுதான் கேட்குறேன். நான் வந்து தப்பா பேசுறேன்னு நினச்சிக்காதீங்க கோச்சுட்டு. அந்த இருமுடி என்பது ஐயப்பனுக்கு இணையானது. அதே மாதிரி தலையில இருமுடி இருக்கும்போது யாருக்கும் நமஸ்காரம் பண்ணக்கூடாது. நிறைய பேர் நமஸ்காரம் பண்ண வருவாங்க sabrimala யில. தலையில கட்டு இருக்கும்போது நான் ஏற்கனவே அடிக்கடி சொல்லிருக்கேன், sabrimala யில ரெண்டு விஷயம் முக்கியம் சபரிமலை யாத்திரையில. ஒண்ணு மாலை, ரெண்டு இருமுடி. இருமுடி மாலை ரெண்டுமே ஐயப்பனுக்கு சமமானது. இந்த இருமுடியை தலையில வச்சுட்டு யாரையும் நமஸ்காரம் பண்ணக்கூடாது அப்படின்னா என்ன அர்த்தம்? லாஜிக்கா பேசிக்கா யோசிச்சு பாருங்க. லாஜிக்கலா தலையில இருமுடி, இந்த இருமுடி யாரு? iyappan. இந்த கடவுளே அடுத்தவங்க நமஸ்காரம் பண்ண முடியுமா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க லாஜிக்கலா. அதனால இருமுடியை தலையில வச்சு யாருக்கும் நமஸ்காரம் பண்ணக்கூடாது. அந்த இருமுடியில இருக்கிற தேங்காய் நீ ஃபில்லப் பண்ணும் போதே, இருமுடியை கட்டும் போதே ஒரே ஒரு தேங்காய் படி தேங்காய் அடிக்கணும் போகும்போது, ஏறும்போது. அதை வந்து தனியா உன் பையில வச்சுக்கோ. உள்ள ஒரு தேங்காவை, அந்த தேங்காய் யாருக்கு அப்படின்னா, வரும்போது சபரிமலை யாத்திரை முடிச்சுட்டு அபிஷேகம்லாம் முடிச்சுட்டு வரும்போது ஒரு தேங்காய் உடைக்கிறோம்ல, அப்ப sabrimala யில நெய்யை பிரிச்சிருவோம், இருமுடியை பிரிச்சிருவோம். அப்ப பிரிச்சு அதுலேருந்து ஒரு தேங்காய் எடுத்து வரும்போது படிக்க உடைக்கலாம். உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஒரு தேங்காய் கருப்பண்ணசாமிக்கு உடைச்சாச்சு. அதை தவிர முத்திர தேங்காய் sabrimala யில தான் போய் பிரிக்கணும். அதை தவிர ஒரே ஒரு தேங்காய் மட்டும் இருக்கணும். அந்த தேங்காய் வரும்போது நீ உடைச்சிட்டு வரணும். போகும்போது உடைக்க வேண்டிய தேங்காயை தயவு செய்து இருமுடியில் வைக்காதீர்கள். உங்க சைட் பேக்ல வச்சுக்கோங்க. போகும்போது உடைச்சிட்டு போகலாம். அவசர அவசரமா இருமுடியை பிரிப்பான். இந்த இருமுடியை அவசர அவசரமா பிரிக்கிறதுல என்ன பிரச்சனை இருக்கு தெரியுமா? அங்கே கூட்டம் இருக்கும் sabrimala யில. அவசர அவசரமா பிரிக்கும் பொழுது நம்ம ஐயப்பனுக்கு இந்த காணி பொண்ணு காணிக்க வச்ச பாருங்க, அது கீழே விழுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. முத்திர தேங்காய் கீழே விழுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த கூட்டத்துல உன்னால தேட முடியாது. இது பல அனுபவங்கள் நான் பக்தர்கள் பார்த்துருக்கேன். சார் என் தேங்காயை காணும் சார், sabrimala யில வந்து ஏதோ ஏதோ ஒரு படத்துல வந்து கணத்தை காணும்னு சொல்ற மாதிரி sabrimala யில வந்து இருமுடியை காணுன்றான். அப்போ அவரோட கான்சன்ட்ரேஷன் இருமுடியில இல்லைன்னு அர்த்தம். அன்பர்களே, sabrimala க்கு ஏறி போயிட்டு இறங்கி வர வரைக்கும் அந்த இருமுடிக்கு ஐயப்பனுடைய மகிமை இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். எனவே அந்த இருமுடியை கொண்டு போகும்போது பத்திரமாக ஐயனிடம் கொண்டு சேர்த்து அதை திரும்பி எடுத்து வரும் வரை அந்த மரியாதையை அந்த இருமுடிக்கு நீங்கள் கொடுத்துத்தான் ஆக வேண்டும் என்று நான் பக்தர்களை கேட்டு மற்ற விஷயங்களை நாம் நாளை சிந்திப்போம். சுவாமியை சரணமையப்பா.
ஐயப்ப பக்தர்களே, இந்த இருமுடியில நிரப்ப வேண்டிய பொருளை யார் நிரப்பணும் அப்படின்றத நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்ததா நம்ம கேட்கவிருப்பது பக்தி மாமணி சாஸ்தாதாசன் அவர்களுடைய குரல்ல பக்தி பாடல்களை தான் நம்ம கேட்கவிருக்கோம். இன்னைக்கு என்ன iyappan பக்தி பாடலை அவர் பாட இருக்கார் அப்படின்றத வாங்க கேட்கலாம்.
சாமி ஐயப்பா சரணமையப்பா, சரணமையப்பா சாமி ஐயப்பா,
சாமி ஐயப்பா சரணமையப்பா, சரணமையப்பா சாமி ஐயப்பா.
சாமியே சுவாமியே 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 சரணமையப்பா, சரணமையப்பா சாமி சரணமையப்பா.
ஐயப்போ ஐயப்போ ஐயப்போ
எங்கே மணக்குது சந்தனம், எங்கே மணக்குது ஐயப்ப சாமி கோவிலிலே சந்தனம் மணக்குது.
எங்கே மணக்குது சந்தனம், எங்கே மணக்குது ஐயப்ப சாமி கோவிலிலே சந்தனம் மணக்குது.
என்ன மணக்குது மலையில் என்ன மணக்குது, இன்பமான ஊதுபத்தி அங்கே மணக்குது.
எங்கே மணக்குது சந்தனம், எங்கே மணக்குது ஐயப்ப சாமி கோவிலிலே சந்தனம் மணக்குது.
எங்கே மணக்குது நெய்யும் எங்கே மணக்குது, வீரமணிகண்டன் சன்னதியில் நெய்யும் மணக்குது.
திருநீரும் மணக்குது பன்னீரும் மணக்குது, திருநீரும் மணக்குது பன்னீரும் மணக்குது.
ஆண்டவனின் சன்னதியில் அருளும் மணக்குது, ஆண்டவனின் சன்னதியில் அருளும் மணக்குது. ஐயப்பமார்கள் உள்ளத்திலே அன்பு மணக்குது.
எங்கே மணக்குது சந்தனம், எங்கே மணக்குது ஐயப்ப சாமி கோவிலிலே சந்தனம் மணக்குது.
பள்ளி கட்டே சுமந்து புட்டா பக்தி பிறக்குது, அந்த பனிமலையில் ஏறிடவே சக்தி பிறக்குது.
பள்ளி கட்டே சுமந்து புட்டா பக்தி பிறக்குது, அந்த பனிமலையில் ஏறிடவே சக்தி பிறக்குது. பகவான பார்த்து புட்டா பாவம் பறக்குது, பகவான பார்த்து புட்டா பாவம் பறக்குது. பதினெட்டாம் படி தொட்டா வாழ்வும் இருக்குது.
எங்கே மணக்குது சந்தனம், எங்கே மணக்குது ஐயப்ப சாமி கோவிலிலே சந்தனம் மணக்குது.
சாமி திந்தக தோம் தோம்,
ஐயப்ப திந்தகதோம் தோம்,
ஐயப்ப திந்தக தோம் தோம்.
சுவாமி திந்தகதோம் தோம்.
பேட்டை துள்ளி ஆடும் போது மனமும் துள்ளுது, ஐயன் பேரழகை காண உள்ள மாசை கொள்ளுது. பேட்டை துள்ளி ஆடும் போது மனமும் துள்ளுது, ஐயன் பேரழகை காண உள்ளம் ஆசை கொள்ளுது. காட்டுக்குள்ளே சரணகோஷம் வானை பிளக்குது. சுவாமியே
சரணமையப்பா.
காட்டுக்குள்ளே சரணகோஷம் வானை பிளக்குது. வீட்டை மறந்து பக்தர் கூட்டம் காட்டில் இருக்குது, வீட்டை மறந்து பக்தர் கூட்டம் காட்டில் இருக்குது.
எங்கே மணக்குது சந்தனம், எங்கே மணக்குது ஐயப்ப சாமி கோவிலிலே சந்தனம் மணக்குது.
பூங்காவன தோப்புக்குள்ளே பவனி வருகிறான், வேங்கையின் மேல் ஏறி வந்து வரமும் கொடுக்கிறான். பூங்காவன தோப்புக்குள்ளே பவனி வருகிறான், வேங்கையின் மேல் ஏறி வந்து வரமும் தருகிறான். நோன்பிருந்து வருவோரை தாங்கி நிற்கிறார், நோன்பிருந்து வருவோரை தாங்கி நிற்கிறார். ஓங்காரநாதத்திலே எழுந்து வருகிறார்.
எங்கே மணக்குது சந்தனம், எங்கே மணக்குது ஐயப்ப சாமி கோவிலிலே சந்தனம் மணக்குது.
சாமி ஐயப்பா சரணமையப்பா, சரணமையப்பா சாமி ஐயப்பா.
சுவாமி சரணமையப்பா சரணமையப்பா சாமி ஐயப்பா.
சுவாமி ஐயப்பா, சுவாமி ஐயப்பா, சுவாமி ஐயப்பா.